எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான வரங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய வரலட்சுமி விரத நாளின் பொழுது காலையில் கண் விழிக்கக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட பொருளை பார்த்து கண் விழிக்கணும், இதனால் எப்படி நம்ம வீடுகளில் லட்சுமி கடாட்சமானது ஏற்படும், அதை தொடர்ந்து வரக்கூடிய சுக்ரஹோரை நேரம் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று சுக்ரஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஐந்து வெள்ளை நிற பொருட்களில் ஒரு வெள்ளை நிற பொருளையாவது நம்ம வாங்குவதன் பலனாக கட்டாயமாக நம்ம வீடுகளில் பணம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படி இதை பற்றின தகவல்கள் எல்லாத்தையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் வரலட்சுமி விரத பூஜை எப்படி கடைபிடிக்கணும், அதை தொடர்ந்து நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட செயல்கள் அனைத்தையுமே பெண்கள் இந்த குறித்த நாளின் பொழுது கடைபிடிப்பதால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும், கட்டாயம் செய்யக்கூடாத தவறுகள், இப்படி இந்த வரலட்சுமி விரதத்துக்காகவே ஏழு சிறப்பான பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் இந்த பதிவுகள் எதுவுமே பார்க்காதவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்படி இந்த வரங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய வரலட்சுமி விரத நாளின் பொழுது காலையில் கண் விழிக்கக்கூடிய சமயத்தில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இப்போ நான் சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, இன்றைய தினம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அருகாமையில் வைத்து தூங்கி காலையில் கண் விழிக்கும் பொழுது அந்த குறித்த பொருளை பார்த்து கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ இதை ஆண்கள் பெண்கள் இருவருமே செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் கூட இந்த அதிர்ஷ்ட பொருளை பார்த்து கண் விழிப்பது அப்படிங்கிறதால எந்த ஒரு தவறும் கிடையாது. அதனால் தாராளமாக செய்துக்கோங்க. சரி, இந்த அதிர்ஷ்ட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெள்ளி சம்மந்தப்பட்ட நாணயம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வெள்ளி நாணயத்தை அருகாமையில் வைத்து காலையில் கண் விழிக்கும் பொழுது அந்த நாணயத்தை பார்த்து கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெள்ளி நாணயம் இல்லைனா தங்க நாணயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இரண்டில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை பார்த்து கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இரண்டாவது பொருள், இந்த பொருள் ஒருவேளை உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னாக்க இப்போ நான் சொல்லக்கூடிய இரண்டாவது பொருளை அருகாமையில் வைத்து கண் விழிங்க. இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு ரூபாய் நாணயமும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்த மாதிரியே நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டு காலையில் கண் விழிக்கும் பொழுது அந்த பொருளை பார்த்து கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கண் விழிக்கும் பொழுது இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த இரண்டு பொருளில் எதை வேணாலுமே நம்ம பார்த்து கண் விழிக்கலாம். ஆனால் கண் விழிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் அந்த இருக்கக்கூடிய பொருளை வந்து எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வலது உள்ளங்கையையும் சேர்த்து நீங்கள் பார்த்து கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த குறித்த நாளின் பொழுது வரங்கள் அனைத்தையுமே பெறக்கூடிய அற்புத திருநாளின் பொழுது நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு செயலால் கட்டாயமாக நம்ம வீடுகளில் லட்சுமி கடாட்சமானது ஏற்படும். அதை தொடர்ந்து பணமழையானது வீடுகளில் பொழிய ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை கவனமாக செய்துக்கோங்க. இப்போ இந்த குறித்த விஷயத்தை காலை நேரத்தில் செய்து முடிச்சதுக்கப்புறமா பெண்கள் காலை நேரத்தில் எழுந்து குளிக்கும் பொழுது கட்டாயம் மஞ்சள் பூசி குளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை செய்துட்டு தொடர்ந்து வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் வருது பார்த்தீங்களா, அதில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் வெள்ளை நிற பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும்.
நமக்கு நாளை தினத்தினுடைய சிறப்பே பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள் ஏகாதசி, அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வருது. இப்படி இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய திருநாள் நமக்கு அதிர்ஷ்டமாய் கிடைத்திருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத மனதில் வைத்து இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் கண்டிப்பாக நமக்கு சுகபோக வாழ்வை அருளக்கூடிய நேரமாக கருதி இந்த பொருளை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பொதுவாகவே யாருக்கு வேணாலுமே பணம் சார்ந்த கஷ்டங்கள் இருக்கும். பணபலம் கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய அருளானது கண்டிப்பாக ஒருவருக்கு தேவை. எப்பயுமே பணம் சார்ந்த கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை கடனை வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலையில் இருக்கிறோம், பணம் சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருக்குமே கண்டிப்பாக இந்த பொன்னான நாள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது வாங்குங்க. கண்டிப்பாக இந்த வரலட்சுமி விரத நாளின் பொழுது ஒவ்வொருத்தருமே வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்க வேண்டிய ஒரு அதிர்ஷ்டமான பொருளை பற்றின ஒரு முழு விளக்க பதிவு கூட கொடுத்துருக்குறேன். அந்த பொருள் ஒருவேளை நீங்கள் வாங்கி முன்னாடியே வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட சுக்கிரஹோரை நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். சரி, இந்த பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம் அப்படின்னா அது வெள்ளை இல்லைங்களா? அதனால் இது எல்லாமே வெள்ளை நிறம் சார்ந்த பொருட்கள் தான். இதில் எது வேணுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். முதல் முக்கியமான பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் பெரும்பாலும் நிறைய பேர் வாங்குவது அப்படிங்கிறத வழக்கமாக வைத்திருப்போம். நீங்கள் ஒருவேளை நீங்கள் நிறைய வாங்கி வைத்திருக்கிறீங்க, கல்லுப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. கட்டாயமாக நாளை தினம் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெருகுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இரண்டாவதாக நம்ம வாங்க வேண்டிய பொருள், இதில் எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இரண்டாவது நான் சொல்லக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த இனிப்பு அப்படின்னு சொன்னாலும் அது சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அதனால் சர்க்கரை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. நீங்கள் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கு இருக்குது அப்படின்னாக்கா அந்த வெள்ளி விளக்கில் நெய் விட்டு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளி விளக்கு இல்லைன்னா கூட அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது பொருள் வெள்ளை மொச்சை. இந்த மொச்சை அப்படிங்கிறதே சுக்கிர பகவானுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் நாளை தினம் நமக்கு அதிர்ஷ்டமான சேர்க்கையோடு வரக்கூடிய காரணத்தால் வெள்ளை மொச்சை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது பச்சரிசி. பொதுவாகவே பச்சரிசி வந்து நம்ம இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை தினம் நீங்கள் வாங்கக்கூடிய பச்சரிசியை வந்து பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் நீங்கள் கலசம் அமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கலசத்துக்கு அடியில் நீங்கள் பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே கலசத்தை எழுந்துருள செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நம்ம நிறைய விஷயங்களுக்காக பச்சரிசியை நாளை தினம் பயன்படுத்துவோம். அதனால் இந்த பச்சரிசியை சுக்கிரஹோரை நேரம் பார்த்து வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் அதிர்ஷ்டமான பலன்களானது ஏற்படும். அதனால் இந்த ஒரு பொருள் தேவை இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக சுக்கிரஹோரை நேரம் பார்த்து வாங்கிடுங்க. அடுத்ததாக ஐந்தாவது ஐஸ்வர்யம் பெருகணும், ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் தீரணும், பிரபஞ்சம் நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஐஸ்வர்ய பொருளாக கருதப்படக்கூடிய கோமதி சக்கரம் அப்படி இல்லைனாக்க வலம்புரி சங்கு வாங்கணுங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக நாளை தினம் சுக்ரஹோரை நேரம் பார்த்து வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் எண்ணிலடங்கா பலன்கள் அனைத்துமே உங்களை வந்தடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சுக்ரஹோரை நேரம், அதுவும் நாளை தினம் ஏகாதசி, ஏகாதசி நாயகன் அப்படின்னு பார்த்தா பெருமாள், பெருமாளுக்கு உகந்தவைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சங்கு, கோமதி சக்கரம் இது அனைத்துமே முக்கியமான இடத்தை பிடிக்குது. அதனால் இந்த பொருட்கள் கண்டிப்பாக நாளை தினம் வாங்கணுங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க, அதுவும் சுக்ரஹோரை நேரத்தில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அந்த பொருட்களை நம்ம தினசரி வழிபாட்டில் வைத்து வழங்கக்கூடிய காரணத்தால் வீட்டில் எல்லா விதமான செல்வங்களும் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக ஆறாவது வெண் தாமரை. தாமரை மலர் பொதுவாகவே வரலட்சுமி விரத நாளின் பொழுது வைத்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வெண் தாமரை வைத்து வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். வெண் தாமரை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வாசனையுள்ள மல்லி, முல்லை எது வேணாலும் வாங்கிக்கோங்க, சம்பங்கி கூட வாங்கிக்கலாம். ஆனால் மொத்தத்தில் தாமரை இல்லைன்னா வாசனையுள்ள மலர் கண்டிப்பாக சுக்ரஹோரை நேரத்தில் வாங்குவதால் கட்டாயம் நம்ம வீடுகளில் செல்வம் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம ஒரு ஆறு பொருட்கள் பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? ஆறில் எல்லாமே வாங்கணும் ஒரு கட்டாயம் கிடையாது. எது உங்களுக்கு தேவை இருக்கோ அதை நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. நாளைய தினம் அனைவருமே மேற்கொள்ளக்கூடிய பூஜையாக இருக்கட்டும், செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா விதமான வளங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவனமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். அனைவருக்குமே இனிய வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த குறித்த நாளை தவறவிடாமல் வழிபாடுகளில் மனதை செலுத்தி எல்லா விதமான செல்வங்களும் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.